கருப்பு உளுந்தை வச்சு மோஸ்ட்லி களி சாப்பிட்ருப்போம், கஞ்சி சாப்பிட்ருப்போங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு பொடி அரைச்சி டெய்லி சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு அப்படி ஒரு ஸ்ட்ரென்த்துன்னு தான் சொல்லணும். அதுக்கு ஒரு கப் கருப்பு உளுந்தை நல்லா தொடச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் கடலைப்பருப்பையும் நல்லா தொடச்சி எடுத்து நல்லா செவக்க வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இதுலயே தேவையான காரத்துக்கு வரமிளகா, கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பொரியிற அளவுக்கு வறுக்கணும், முக்கியமான விஷயம். அதுக்கப்புறமா ஒரு கப் கருவேப்பிலையை நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை கழுவி காய வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கருப்பேல் வெள்ளையல் ரெண்டுத்தையும் வறுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி மட்டும் புளியை வறுக்கணும். அப்பதான் நல்லா பொரிஞ்சு வரும். இந்த அளவுக்கு எல்லாம் பொரியணும். கருவேப்பிலை இப்படி அமுத்துனீங்கன்னா நல்லா உடையணும், புளியும் இந்த அளவுக்கு இருக்கணும். இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கணும், எந்த காரணத்துக்கும் சலிக்கக்கூடாது. இதை நீங்கள் டெய்லி சாப்பிடும்போது இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் சாப்பிடலாங்க. சுட சுட சாதத்தில் நெய்யும் ஊற்றி சாப்பிடும்போது லேடிஸ்க்கு இருக்கிற அந்த இடுப்பு வலி பிரச்சனை, கை கால் வலி பிரச்சனை, முடி கொட்டுது அப்படின்போது நீங்கள் டெய்லி இதை சாப்பிடும்போது நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட், ஒரு ஹெல்த்தியான ஒரு பொடி தாங்க இது.